அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா மஃபூல் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? மஃபூல் அஞ்சு வகை. அதில் மஃபூல் முத்தலக் வந்து ரெண்டு வீடியோ நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இப்போது அதே மஃபூல் கண்டினியூ ஆகுது. செகண்ட் டைப்பு மஃபூல் மொத்தம் அஞ்சு டைப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி மஃபூல் முத்தலக் முதல் வகையை நடத்தியாச்சு. இப்போது மஃபூல் முத்தலக்கில் ரெண்டாவது வகை மஃபூல் பிஹி. ஓகேங்களா? அந்த மஃபூல் பிஹி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் மஃபூல் நடத்தினேன் இல்லையா? அப்போது ஒரு விஷயம் நான் ஜென்ரலாக மஃபூலை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன் இல்லையா? அதாவது லரப ஜெய்துன் பக்ரன் அப்படின்னு ஒரு ஜென்ரலான புரிதல் வந்து இருக்கும், அதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா? உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துனீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நடத்தி இருக்கும்போது ஜென்ரலாக மஃபூல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத அதில் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? அதுதான் இங்கே நம்ம செகண்ட் பாயிண்ட் பார்க்க போகிறது மஃபூல் பிஹி. நம்ம ஜென்ரலாக எது மஃபூல், சாதாரணமாக வெறும் மஃபூல் அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறது தான் மஃபூல் பிஹி. ஓகேங்களா? ஜென்ரல் மஃபூலும் மஃபூல் பிஹியும் ஒன்று தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மற்றதெல்லாம் மஃபூல் முத்தலக், மஃபூல் ஃபீஹி, மஃபூல் லஹு, மஃபூல் மஹுவாக இருக்கும். ஆனால் ஜென்ரலாக ஒரு மஃபூலை நம்ம பார்த்தோன்னா அது மஃபூல் பிஹியாக தான் இருக்கும். இன்னும் நான் உதாரணமாக சொல்கிறேன் பாருங்களேன். கல்லமல்லாஹு மூசா தக்லீமா அப்படின்னு ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. என்னென்னா ஜென்ரலாக மஃபூல் பிஹியை பார்க்க முடியும். அதாவது மூசாவிடம் அல்லாஹ் கண்டிப்பாக பேசினான் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். கல்லம பேசினான், யாரு? அல்லாஹ். யாரிடம்? மூசாவிடம். மூசா. இங்கே யாரிடம்ன்றது மஃபூல் பிஹிக்கு கேள்வி கிடையாது. ஆனால் ஜென்ரலாக மஃபூல்னு நம்ம பார்த்தோன்னா இது மஃபூல் பிஹி தான். அப்போ யாரிடம்ன்ற ஒரு கேள்விக்கு நம்ம ஆன்சரில் வந்து ஐந்த அப்படிங்கிற ஒரு ப்ரிப்போசிஷனை யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸை மேக் பண்ண முடியும். ஆனால் இங்கே குர்ஆன் வசனம் ஐந்த மூசான்னு இல்லை, கல்லமல்லாஹு மூசான்னு சொல்லிட்டு மூசாவை வெறும் ஜென்ரலாக மஃபூலாக தான் இருக்குது. இந்த ஜென்ரல் மஃபூல் வந்து மஃபூல் பிஹியா நம்ம கன்சிடர் பண்ணப்படும். அந்த தக்லீமா அப்படிங்கிறது பாருங்க, கல்லம அப்படிங்கிற ஒரு ஃபியல், நீங்கள் இந்த ஃபியலை இன்னும் நீங்கள் வந்து எதில் படிக்கலை அப்படின்னு சொன்னால் சர்ஃபில் நீங்கள் இன்னும் படிக்கலை இல்லையா? அந்த சர்ஃபில் ஆனால் வந்து மஃபுல் முத்தலக் நீங்கள் படிச்சிட்டீங்க. ஒரு ஃபியல் கூறப்பட்டு அந்த ஃபியலினுடைய மஸ்தரே மஃபுல் முத்தலக்கா வரும், கண்டிப்பாக உறுதிப்படுத்துறதுக்கு வரும். அப்போ இந்த ஆக்ஷன் அல்லாஹ் கண்டிப்பாக மூசாட்ட பேசினா அப்படிங்கிற ஆக்ஷனை உறுதிப்படுத்துறதுக்காக கல்லமுடைய மஸ்தர் தக்லீமா, இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. கல்லம மஸ்தர் வந்து தக்லீமுன் இல்லையா? அதனுடைய மஸ்தரே இங்கே மஃபுல் முத்தலக்கா வந்திருக்கு. அப்போ மூசான்றது என்ன மஃபுல் அப்படின்னா ஜென்ரல் மஃபுல் தான். அந்த ஜென்ரல் மஃபுல் மஃபுல் பிஹி. இப்போ இங்கே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து லாசிம் முத்தஅத்தின்னு ரெண்டு விஷயம் சொல்லி கொடுத்தேன். அதை இங்கே நினைவுக்கு கொண்டுட்டு வாங்க. லாசிம்னா எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வராது. முத்தஅத்தினா எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வரும். இந்த எதை யாரை யாருக்கு அப்படின்ற கேள்விக்கு பதிலாக தான் மஃஊல் பிஹி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் ஜென்ரல் மஃபூலுக்கும் இந்த மூன்று கேள்வி வராமலும் சிம்பிளா யாரிடம் அப்படின்னு கூட இருக்கும். ஆனால் மிக முக்கியமா மஃஊல் பிஹிக்கு மூணு கேள்வி வரும். எதை, யாரை, யாருக்கு. ஓகேங்களா? அப்போ நீங்க கொண்டுட்டு வர எல்லா முத்தஅத்தியான ஃபியலுக்கும் என்ன கேள்வி வரும்? எதை, யாரை, யாருக்குன்னு கேள்வி வரும். அப்போ அதுக்கு ஆன்சரா என்ன ஆப்ஜெக்ட் வரும், என்ன மஃபூல் வரும்? மஃபூல் முத்தலக்கா, மஃபூல் பிஹியா, மஃபூல் ஃபீஹியா, மஃபூல் லஹுவா, மஃபூல் மா மாஹுவான்னு பார்த்தோன்னா மஃபூல் பிஹி தான் அதுக்கு ஆன்சராக வரும். ஸோ அந்த மஃபூல் பிஹியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு உதாரணங்களோட பார்க்கும்போது இன்னும் நான் ரொம்ப தெளிவாக புரியும். வாங்க இன்ஷால்லா எக்ஸாம்பிளோட பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க. மஃபூல் பிஹி அதுக்கான நோட்ஸ் பாருங்க. செய்பவனின் செயல் யார் மீது அல்லது எதன் மீது நிகழ்கிறதோ அதற்கு மஃபூல் பிஹி என்று சொல்லப்படும். செய் ஒரு ஆக்ஷன் யார் மேலே அல்லது எதன் மேலே நிகழுதோ அதுக்கு மஃபூல் பிஹி. இந்த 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 டெஃபினிஷனை நம்ம எங்கே பார்த்தோம்? ஜென்ரல் மஃபூல்ல பார்த்தோம் இல்லையா? ஜென்ரல் மஃபூல்ல என்ன சொன்ன? செய்பவனின் செயல் யார் மீது எதன் மீது நிகழ்கிறதோ அது மஃபூல் பிஹி. அப்போது ஜென்ரலாக சொன்னால் அது மஃபூல் பிஹி தான். அதுக்கு எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வரும். ஃபியல் வந்து முத்தஅத்தியா இருக்கும். இதுதான் ஃபியல் வந்து எப்படி இருக்கணும்? முத்தஅத்தியான ஃபியலாக இருக்கணும், லாசிமான ஃபியலாக இருக்கக்கூடாது. லாசிமான ஃபியலாக இருந்துச்சுன்னா மற்ற மஃபூல் வரலாம், ஆனால் மஃபூல் பிஹி கண்டிப்பாக வராது. ஆனால் முத்தஅத்தியான ஃபியலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மஃபூல் பிஹி தான் வரும். ஓகேங்களா? இங்கே எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வராமலும் ஜென்ரல் மஃபூலா வரும்போதும் மஃபூல் பிஹி தான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் கல்லமல்லாஹு மூசா தக்லீமா. கல்லமல்லாஹு மூசா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ எதை யாரை யாருக்குன்ற கேள்வி கம்பல்சரி கண்டிப்பாக வரணும்.
ஜெயித் அடித்தான், யாரை அடித்தான்? ஜெயிது கொடுத்தான், யாருக்கு கொடுத்தான்? ஜெயிது உதவி செய்தான், யாருக்கு உதவி செய்தான்? ஜெயிது பார்த்தான், எதை பார்த்தான்? இப்போ எதை, யாரை, யாருக்கு கேள்வி வந்து இந்த மஃபூல் பிஹி வரணும்னா மஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாங்க எக்ஸாம்பிளுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் டெஃபினேஷன் எழுதும்போது என்ன சொன்னேன் உங்களுக்கு? செய்பவனின் செயல் யார் மீது அல்லது எதன் மீது நிகழ்கிறதோ அதற்கு மஃபூல் பிஹி என்று சொல்லப்படும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதற்கான எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். ரஹீம அல்லாஹு ஜெய்தன். ரஹீம அல்லாஹு ஜெய்தன், அல்லாஹ் ஜெய்துக்கு அருள் புரிந்தான். இப்போ ரஹீம ஃபியல், அல்லாஹ் ஃபாயில், ஜெய்தன் மஃபூல். இப்போ என்ன கேள்வி? ரஹீம அருள் புரிந்தான், யாருக்கு அருள் புரிந்தான்? யாருக்குன்ற கேள்விக்கு ஆன்சரா ஜெய்தன் அப்படிங்கிறது மஃபூல். மஃபூலுக்கு என்ன ஹரக்கத் கொடுத்துருக்கோம்? ஃபாயிலுக்கு அல்லாஹுன்னு தம்மா கொடுத்துட்டோம், மஃபூலுக்கு ஜெய்தன் ஃபத்தஹா தன்வீன் கொடுத்தாச்சு. ஓகேவா? உங்களுக்கு எக்ஸாம்பிளோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தது செகண்ட் பாயிண்ட் போலாமா? சில சமயம் ஃபாயிலை விட மஃஊல் முற்படுத்தப்படும். ஃபாயிலை விட மஃஊல் சில சமயம் முற்படுத்தப்படுமா? எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். ரஹீம ஜெய்தன் அல்லாஹு. அப்படியே ஹரக்கத் சேஞ்சஸ் இல்லாமல் மஃபூலை முன்னாடி போடுங்க, ஃபாயிலை இங்கே ரெண்டாவதாக போடுங்க. இப்படியும் சென்டென்ஸை கொண்டு வரலாம். ஆனால் ஹரக்கத்து கரெக்டாக இருக்கணும் இல்லையா? ஹரக்கத்தை பார்த்து தான் எது ஃபாயில் எது மஃபூல் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேவா? அப்போது ஹரக்கத்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபாயில் முன்னாடியும் இருக்கலாம், மஃபூல் பின்னாடியும் இருக்கலாம். ஃபாய் மஃபூல் முன்னாடியும் இருக்கலாம், ஃபாயில் பின்னாடியும் இருக்கலாம். அப்போது ரஹீம ஜெய்தன் அல்லாஹூ. இப்போயும் என்னதான் மீனிங்? அல்லாஹ் ஜெய்துக்கு அருள் புரிந்தான். யாருக்குன்ற கேள்விக்கு பதிலாக ஜெய்தன் இருக்கு. புரிஞ்சிருச்சா? ஓகே. அப்போ ஃபாயிலை விட மஃபூலை சில சமயம் முற்படுத்தி ப போடுவது கூடும். ரைட், தேர்ட் பாயிண்ட் போயிடலாம். சில சமயம் ஃபியல் ஃபாயில் இந்த இரண்டை விடவும் மஃபூலை முற்படுத்தப்படும். சம்டைம்ஸ் ஒரு மஸ்ட், ஒரு முற்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும். ஃபியல் ஃபாயில் இருக்கும், அதை விட முன்னாடியே போய் மஃபூலை போட்டுடணும். இந்த மாதிரி டைம் வாங்க எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஈயாக்க நஅபுது அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே இன்னொரு எக்ஸாம்பிள் எழுதிக்கோங்க. நஅபுதுக்க அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நஅபுதுக்க நசரக்க தரபக்க, தரப அவன் அடித்தான், க உன்னை, தரபக அவன் உன்னை அடித்தான், நசரக்க அவன் உனக்கு உதவி செய்தான். இப்போ இந்த க தான் எனது மஃபூல். நசர உதவி செய்தான், க யாருக்கு? உனக்கு, உனக்கு உதவி செய்தான். சரியா? இப்போ நஅபுதுக்க போடுங்க. நஅபுது நாங்கள் வணங்குகின்றோம், வணங்குவோம். க உன்னை, நாங்கள் உன்னை வணங்குவோம். இதுக்கு இது பொருள். லரபக்கு உன்னை அவன் அடித்தான், உனக்கு அவன் உதவி செய்தான். நசரக்காவுக்கும் தரபக்காவுக்கும். இங்க நஅபுதுக்க இப்படி போட்டோன்னா முன்னாடி ஃபியல் ஃபாயில் போயிட்டு பின்னாடி ஆஸ் யூஷுவல் மஃபூல் வந்துருச்சு. ஆனா இந்த நசர தரபக்கும் நஅபுதுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்? இந்த நசர ஆக்ஷனையும் தரப ஆக்ஷனையும் மற்றவர்களுக்கு செய்ய முடியும் இல்லையா? பிறருக்கு உதவி செய்யலாம், பிறரை அடிக்கலாம். ஆனா நஅபுது இருக்கு இல்லையா, வர்ஷிப் வர்ஷிப் இருக்கு இல்லையா, வணங்குறது, அது யாருக்கு மட்டுமானது? அல்லாஹ்க்கு மட்டுமானது. ஸோ அதை நம்ம அப்படியே ஜென்ரலாக நஅபுதுக்கன்னு போட்டுட முடியாது. ஒரு செயல் உங்களுக்கும் செய்யலாம், இன்னொருத்தருக்கும் செய்யலாம்னா இப்படி இந்த ச இந்த சென்டென்ஸ் டைப்ல அமைக்கிறது ஓகே. ஆனா இந்த செயல் யாருக்குமே கிடையாது, உனக்கு மட்டும்தாங்கும் போது நமக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஃபிட் வேர்டு தேவைப்படுது. ஈயா, உன்னை, உன்னை, ஈயானா மட்டும்னு அர்த்தம். ஈயா மட்டும். அப்போ இந்த நஅபுதுக்கால உள்ள காவை தூக்கி முன்னாடி போட்டு இந்த ஈயாவோட ஜாயின் பண்ணிடுங்க. ஈயாக்க நஅபுது, உன்னை மட்டும் வணங்குகின்றோம். இந்த வணக்கங்கிறது மற்றவங்க யாருக்குமே கிடையாது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான். அதனால தான் அந்த கவை எங்க கொண்டு போயிடுறோம்? ஈயாவோட சேர்த்து நஅபுதுவ ஃபியல் ஃபாயிலை விட மர் மஃஊலை முற்படுத்தி போட்டுடுறோம். ஓகேவா? ஸோ சில சமயம் ஃபியல் ஃபாயிலை விட மஃபூலை முற்படுத்துவது ரொம்ப அவசியமா இருக்கும் இந்த மாதிரி டைம்ல. ஓகேவா? அதே நசரக்க தரபக்கலெல்லாம் நம்ம முற்படுத்த போட போறதில்லை. ஏன்னா இந்த ஆக்ஷன் ஒருத்தருக்கு மட்டுமானது இல்லை, எல்லாருக்கும் உதவி செய்யலாம், எல்லாரையும் அடிக்கலாம், எல்லாரையும் உதவி செய்யலாம். அப்போ அது வந்து இப்படி ஜென்ரலாக ஃபியல் ஃபாயில் மஃபூல்னு இருக்கட்டும். ஆனா ஒரு ஆக்ஷன் ஒருத்தருக்கு மட்டும் தான், அது யாருக்கும் இல்லைன்னா அந்த ஈயான்ற ஒரு வார்த்தை தேவைப்படும் போது அந்த ஈயாவோட தூக்கி அந்த கவை போட்டுட்டு நஅபுதுவை பின்னாடி போடுறோம். இந்த மாதிரி சில சமயங்களில் ஃபியல் ஃபாயிலை விட மட் மஃபூலை முற்படுத்தி போடுவது அவசியம். இந்த மாதிரி சில சமயங்களில் ஃபியல் ஃபாயிலை விட மஃபூலை முற்படுத்துவது அவசியமாகும் அப்படிங்கிறது இந்த எக்ஸாம்பிள் மூலியமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டுக்கு போயிடலாம். அடுத்தது ஃபோர்த் பாயிண்ட் போயிடலாமா? சில சமயம் எழுதிக்கோங்க, சில சமயம் ஃபியாலும் ஃபாயிலும் போக்கப்பட்டு மஃஊல் மட்டும் கூறப்படும். எஸ், நம்ம மஃபூல் முத்தலக்கில் எப்படி பார்த்தோம்? ஃபியலு ஃபாயில் போயிட்டு மஃபூல் முத்தலக் மட்டும் சொன்னோம் இல்லையா? அதே போல் ஃபியல் ஃபாயில் இங்கே தேவைப்படாமல் மஃபூலை மட்டும் சொல்கிறதுக்கு அவசியம் இருக்குது. எப்படி அப்படின்னு கேளுங்க. நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், மன் அன்சுரு, யாருக்கு நான் உதவி செய்யணும்னு உங்கள்கிட்ட கேட்குறேன். யாருக்கு ஹெல்ப் பண்ண, யாரை அடிக்க, யாருக்கு உணவளிக்க, எதை சாப்பிட, இப்படி ஒரு கொஸ்டின் நான் கொஸ்டினாக நான் ஒரு எடுத்த கேள்வி எடுக்கும்போது யாருக்குன்னு இருக்கணும், யாருக்குன்னு, ஓகேங்களா? எதை அப்படின்னு ஒரு கேள்வியாக இருக்கணும், யாரை அப்படின்ற ஒரு கேள்வியாக இருக்கணும். அப்போ யாரை அடிக்கணும், யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு உதவி செய்யணும், எதை வாங்கணும், இப்படிலாம் ஒரு சில கேள்விகளை கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேள்விக்கு ஆன்சரை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆன்சரை மட்டும் தான் சொல்லுவீங்க, கேள்வியை சொல்லி சொல்ல தேவையில்ல, இல்லையா? இப்போது மன் அன்சுரு அப்படின்னு நான் கேட்குறேன், யாருக்கு நான் உதவி செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன சொல்லணும்? ஆன்சரு உன்சுர் ஜெய்தன் சொல்ல தேவையில்ல, நீ உதவி செய், ஜெய்துக்கு உதவி செய். இந்த உன்சூர்லாம் தேவை தேவையில்லை. இந்த உன்சுர் நீ உதவி செய்யின்றதெல்லாம் எடுத்துட்டு ஃபியல் ஃபாயில் எடுத்தாச்சு. அப்போ எங்கே நீங்கள் என்ன சொல்கிறோம்? ஜெய்தன் அப்படின்னு மட்டும் சொல்கிறோம். மண் அலரபு, யாரை நான் அடிக்கணும்னு நான் கேட்குறேன். மண் அன்சுருன்றது மாதிரி தான் மண் அலரபு, நான் யாரை அடிக்கணும்? அப்பையும் இல்ரிப் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு ஜெய்தன்னு சொல்ல தேவையில்ல. நீங்கள் எப்படி சொல்ல போகிறீங்க? ஜஸ்ட்டு மண் அலரிப் மண் அன்சூர் அப்படின்னு நான் கேட்கும்போது ஜெய்தன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டா போதும். அதுக்கு முன்னாடி ஃபியலு ஃபாயில் எல்லாம் நீங்கள் சொல்லாமல் வெறும் மஃபூலை மட்டும்தான் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இது மஃபூல் பிஹி. அப்போது நீங்கள் ஒரு ஃபியலு ஃபாயிலை கட் பண்ணிட்டீங்க. அப்போது மஃபூலை ம மஃபூல் பிஹியை மட்டும் கூறப்படுறது நமக்கு ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரியும் நமக்கு மஃபூல் ஃபியல் ஃபாயில் இல்லாமல் வருவதற்கு இடம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது போயிடலாம். ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னென்னா, செவி வழி செய்தியில் இதே போன்று ஃபியல் போக்கப்பட்டு, ஃபியல்னா ஐ மீன் ஃபியல் ஃபாயில், ஃபியல் ஃபாயில் போக்கப்பட்டு மஃபூல் மஃபூல் மட்டும், அதாவது மஃபூல் பிஹி மட்டும் சொல்லப்படுவது கட்டாயமாகும். இந்த இடத்துல இது வந்து ரொம்ப சமாயி உதாரணம் தான். இது வந்து அவங்க டிஃபால்ட்டாக இவங்க வச்சிருக்க உதாரணம் பார்த்துக்கலாம். இதில் ரெண்டு உதாரணம் இருக்குது. சமாயி உதாரணம் டிஃபால்ட் ஸ்காலர்ஸ் வச்சிருக்க இந்த உதாரணத்துக்கு மட்டும்தான் இது பொருந்தும்னு இருக்கு. இது இல்லாமல் நம்ம கொஞ்சம் வேற வேற என்ன செய்யலாம், நம்மளே வந்து செ சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கு நம்மளே வேறு வேறு வேர்டை போட்டு கியாஸ் எடுத்துக்கலாம். வேறு வார்த்தைகளை கொண்டு நம்மளாக சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணக்கூடிய உதாரணங்களும் இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு சமாயி பார்த்துடலாம். அதாவது ஸ்காலர்ஸ் ம இந்த உதாரணம் தான், இது இதுக்கு மட்டும் தான் பொருந்தும், வேறு எந்த ஒரு உதாரணத்தையும் இதில் பொருத்தி வை பார்க்க முடியாதுன்னு சொல்லக்கூடியதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபா, உங்களுடைய வரவு நல்வரவு. ஒருத்தவங்களை welcome பண்ணுறோம் இல்லையா?
இதை மஃபூல் முத்தலக்லையும் பார்த்தோம். கதீம்து குதுமன் ஹைர மக்துமீன், அதுவும் ஒரு welcome பண்ற வார்த்தை தான். அதை இதுவும் இங்கே மஃபூல் பிஹியும் ஒரு welcome பண்ற வார்த்தை இருக்கு. இது ரொம்ப பரிச்சயமா அரப் அராப்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அராப்ஸ் மட்டும் இல்லை, இப்பவுமே இங்கேயுமே எல்லா வீ வீடுகள்லையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டோட நிலைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இந்த மாதிரிலாம் எழுதி பழகியிருக்கோம். என்ன வார்த்தை அப்படின்னா, அஹ்லன் ஒ சஹ்லன் மர்ஹபா. ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்கள welcome பண்ணுறதுக்கு இந்த வார்த்தை ரொம்ப பரிச்சயமான அராப்ஸ் பயன்படுத்துறது. இது இப்போ நம்ம தமிழ்நாடுகள்லையும் நிறைய வீடுகளில் முன்னாடி நிலையிலையும் கதவுலையும் அச்சிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அஹ்லன் ஒ சஹ்லன் மர்ஹபா. இது வந்து டோட்டலாக இந்த அஹ்லன் என்ற வார்த்தையும் சஹ்லன் என்ற வார்த்தையும் மர்ஹபா என்ற வார்த்தையும் மஃபூல் பிஹி. ஸோ என்ன வார்த்தை இதுக்கு முன்னாடி ஃபியல் ஃபாயில் போக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அஹ்லனுக்கு முன்னாடி அத்தைத்த, சஹ்லனுக்கு முன்னாடி ஒத்தைத்த. நீங்க வரீங்க, உங்களை வரவேற்கிறோம், இந்த வார்த்தையை கொண்டு வரவேற்கிறோம், வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது. இங்க வந்து எதை யாரை யாருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியாது. எந்த வார்த்தையை கொண்டு நீங்க வரவேற்கிறீங்க அப்படின்னு வேணா பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நான் என்ன சொல்றேனே, இது இந்த உதாரணம் வேற எதுக்குமே பொருந்தாது. டிஃபால்ட் உதாரணம் வேற எதுக்கும் பொருந்தாது. சமாயி உதாரணம்னு சொல்லுவாங்க. வேற எதையும் வேற வேற ஒரு உதாரணத்தை வச்சு இதுல பொருத்தி பார்க்க முடியாது. இது ஸ்காலர்ஸ் இவங்க சொன்ன உதாரணம் மட்டும்தான், இதை இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இதை வச்சு வேற வேற கியாஸ்லாம் நீங்க வேற வேற சட்டங்கள் வேற வேற எக்ஸாம்பிள்ஸ் டிரைவ் பண்ணி எடுக்க முடியாது. இது இதுக்கு ஸ்டாண்டர்டா உள்ளது. அப்போ இதுக்கு வந்து எதை யாரை யாருக்குன்னுலாம் கேள்விகள்லாம் நமக்கு பார்க்க முடியாது. ஆனா யாரை வரவேற்கிறீங்க? அத்தைத்த நீங்க தான் வர்றீங்க, உங்களை வரவேற்கிறேன். எப்படிப்பட்ட வார்த்தையை போட்டு வரவேற்கிறோம்? அஹ்லன் வ சஹலன் மரஹபா. அப்போ அந்த வார்த்தை தான் மஃபூல் பிஹி. அப்போ அந்த வார்த்தைக்கு எதை யாரை யாருக்கு கேள்வியெல்லாம் பார்க்க முடியாது. Because இது டிஃபால்ட் சமாயி உதாரணம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, அப்போ இந்த இடத்துல இந்த அஹ்லனுக்கு முன்னாடி அத்தைத்த அப்படின்ற ஃபியலும், சஹ்லனுக்கு முன்னாடி ஒத்தைத்த நீங்கள் வருகின்றீர்கள், ஒத்தைத்தனாலும் நீங்கள் வருகின்றீர்கள் அப்படிங்கிற மீனிங்ல ஃபியலும் ஃபாயிலும் போக்கப்பட்டு மஃஊல் பிஹி மட்டும் கூறப்பட்டுள்ளது. ஓகே, இதுல ரெண்டாவது இந்த ஃபிஃப்த் பாயிண்ட்டுக்கு இந்த ஃபிஃப்த் பாயிண்ட்டை சிக்ஸ்த் பாயிண்ட்டாக பார்ப்போம். இந்த சிக்ஸ்த் பாயிண்ட்லேயும் நீங்கள் என்ன எழுத போறீங்கன்னா, செவி, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு பாயிண்ட் ரெண்டு உதாரணம் இருக்குது. ஒன்று சமாயி, அதே வரவேற்கக்கூடியது அஹ்லன் வ சஹலன் மர்ஹபா, அது கூடயே இதை செகண்ட் பாயிண்ட்டாகவும் எழுதலாம். அல்லது இதை நீங்கள் சிக்ஸ்த் பாயிண்ட் அப்படின்னு தனியாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். என்ன அப்படின்னா அதே தான் எழுதணும். நீங்கள் ஃபிஃப்த் பாயிண்ட்ல என்ன எழுதுனீங்களோ அதே சிக்ஸ்த் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. அல்லது ஃபிஃப்த் பாயிண்ட் அதை வச்சுட்டு செகண்ட் உதாரணமாகவும் இதை எழுதலாம், உங்களுடைய சௌரியம். நான் சிக்ஸ்த் பாயிண்ட்டாக இங்கே சொல்கிறேன்.
செவி வழி செய்தியில் இதே போன்ற ஃபியல் ஃபாயில் போக்கப்பட்டு மஃபுல் மட்டும் கூறப்படுவது கட்டாயமாகும். எப்படி இந்த கட்டாயம் கட்டாயமாகுங்கிறது இதுக்கு இருக்கும். ஆனா இதுல நிறைய வேர்ட்ஸை நம்ம பொருத்தி பார்க்க முடியும். வேற வேற எக்ஸாம்பிள்ஸை வச்சு பொருத்தி பார்க்கலாம். இதுல இவங்க சொல்லக்கூடிய வார்த்தை இப்போ எக்ஸாம்பிள் மட்டும்தான் பொருந்தும்னு இதுக்கு சொல்ல மாட்டோம். அதனால தான் இது சிக்ஸ்த் பாயிண்டாவும் வச்சுக்கலாம், இதுல செகண்ட் பாயிண்டாவும் வச்சுக்கலாம்னு நான் சொன்னேன். இந்த அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபாக்கு வேற எந்த உதாரணமும் எடுக்க முடியாது, அந்த உதாரணம் மட்டும்தான். ஆனா ரெண்டாவதா நான் சொல்லப்படக்கூடிய உதாரணத்துக்கு பல பல உதாரணங்களை எடுக்க முடியும். ஏன்னா அதனுடைய அமைப்பு அப்படி. என்னன்னா, ஒருத்தர் வராரு, அங்க சிங்கம் வந்து அவரை துரத்துது, சிங்கம் வந்து நிக்குது, சிங்கம் கூண்டு திறந்து கிடக்கு, அவர் வராரு, அவரை வந்து சிங்கம் கடிக்க போகுது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை செய்யக்கூடிய இடமா இருக்குது. இதுதான் இந்த சினாரியோ. இந்த மஃபூல் பயன்படுத்தப்படுவதற்கான சினாரியோ ஒரு எச்சரிக்கை, டேஞ்சரஸ் திங், அதாவது அபாயம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க இல்லையா, அந்த டேஞ்சரஸ் திங்கை வந்து இண்டிகேட் பண்றதுக்காக தான் இந்த மஃபூல் பிஹி நமக்கு பயன்படுத்தப்படும். எப்படி அப்படின்னா, ஒருத்தர் வராருன்னா அல் அசத அல் அசத, அப்போ ஒரு ஃபியல் ஃபாயில் எல்லாம் நம்ம வந்து சொல்லவே போறதில்லை, ஃபியல் ஃபாயில் எல்லாம் போக்கிடுவோம். என்ன ஃபியல் ஃபாயில் போக்கணும்னு நான் அடுத்தது சொல்றேன், மஃபூலை மட்டும் சொல்றேன். அல் அசத அல் அசத சிங்கம் சிங்கங்கிறோம். ஒருத்தங்களை வந்து அஹதர் பண்றோம். உங்களை அஹதர்னா நான் வந்து எச்சரிக்கை செய்யறேன், ஒருத்தவங்களை வந்து நான் எச்சரிக்கை செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அந்த எச்சரிக்கை செய்யப்படக்கூடிய வார்த்தை மஃபூல் பிஹி. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபியலும் ஃபாயிலும் போக்கப்பட்டிருக்கு. என்ன ஃபியல் பாக ஃபாயில் போக்கப்பட்டிருக்குன்னா, இத்தக்க நான் அச்சமூட்டுகிறேன், நான் உன்னை எச்சரிக்கின்றேன் அப்படின்ற வார்த்தை முன்னாடி போக்கப்பட்டிருக்கு. இத்தக்க அந்த உன்னை உன்னை அப்படின்ற அந்த இன்னொரு மஃபூல் பிஹி இருக்கு. ரெண்டு மஃபூல், இத்தக்க க இத்தக்க வந்து ஃபியல்பா, அந்த க வந்து ஒரு மஃபூல். இத்தக்க இத்தக்க அப்படின்னா நான் எச்சரிக்கை செய்கின்றேன். அது ரெண்டும் ஃபியல் ஃபாயில், நான்கிறது இதுல ஃபாயில். க உன்னை அது ஒரு மஃபூல் பிஹி. எதை விட்டு? சிங்கத்தை விட்டு. அல் அசத அது ஒரு மஃபூல் பிஹி. ரைட்டா? ஓகேங்களா? சிங்கத்தை கொண்டு, சிங்கத்தை சொல்லி நான் உன்னை எச்சரிக்கை செய்யறேன். இந்த இடத்துல உன்னை எச்சரிக்கை செய்யறங்கும் போது மஃபூல் பிஹி இது கன்னு தெரிஞ்சிடும். ஆனா அல் அசத அப்படிங்கும்போது அந்த மஃபூல் பிஹி உங்களுக்கு கேள்வி எதை யாரை யாருக்கு, எதை விட்டும் அப்படின்ற கேள்வி வேணா வரும். அந்த விட்டும் சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்து தான் நீங்க சொல்ல முடியுமே தவிர எதை யாரை யாருக்குன்ற கேள்வி சொல்ல முடியாது. எதை விட்டும் உன்னை நான் எச்சரிக்கை செய்கிறேன் செய்கிறேன் என்றால் சிங்கத்தை விட்டும். அப்போ அந்த அல் அசத அல் அசத மஃபூல் பிஹி. அதனாலதான் இது வந்து டிஃபால்ட் எக்ஸாம்பிள்ல இதுவும் இருக்கு. ஆனா இதுக்கு வந்து சிங்கம் மட்டும் இல்லை, நிறைய வார்த்தைகள் இருக்கு. பள்ளம், மேடு, பள்ளம், அத்வாரீக் துவாரீக் பாதை பாருங்க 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 பள்ளம் இருக்கு பார்த்து வாங்க அப்படின்னாலும் அத்வாரீக் துவாரீக் அப்படின்னு சொல்லுவோம். அல்பி அர் அல்பி அர் கிணறு கிணறு பார்த்து வாங்கன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தை விட்டு எச்சரிக்கை செஞ்சு பிறரை அச்சமூட்டுகிறோமோ, அவங்கள வந்து அவேர்னஸ் பண்ணுறோமோ, அந்த வார்த்தையானது மஃபூல் பிஹி. எதை விட்டும் விட்டும் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எதை யாரை யாருக்குன்னு மட்டும் ஜென்ரலாக இங்கே பார்க்க முடியாது. இதுவும் சமாயியான உதாரணம் தான். இது சமாயியான உதாரணமாக இருந்தாலும் வேற வேற ஒரு எக்ஸாம்பிளை பொறுத்து இதுக்கு பார்க்க முடியும். அல்பி ஒரு கிணற விட்டுங்கிறோம், அத்வாரிக்கு பாதையை விட்டுங்கிறோம், அல் அசது சிங்கத்தை விட்டுங்குவோம், அன் நம்ரு புலின்னு சொல்லி புலியை விட்டு ஒன்று நான் எச்சரிக்கைன்னு சொல்லுவோம். இது எல்லாமே தான். ஆனால் டிஃபால்ட்டாக அதில் போக்கப்பட்ட ஃபியல் ஃபாயில் மஃபூல் என்னன்னா இத்தக்கக்க, உன்னை நான் எச்சரிக்கை செய்கின்றேன் அப்படிங்கிற ஒரு ஃபியலு, ஒரு ஃபாயிலு, இன்னொரு மஃபூலு பிஹி போக்கப்படுது, இன்னொரு மஃபூல் பிஹியை சமாயியா நம்ம கொண்டுட்டு வர்றோம். இதுதான். இது வந்து சிக்ஸ்த் பாயிண்ட் அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டாலும் சரி, அல்லது இந்த ஃபிஃப்த் பாயிண்ட்லேயே இரண்டாவது பாயிண்ட்டுன்னு நோட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இது ரெண்டுமே நம்ம கட்டாயம் போக்கப்படுவது அப்படிங்கிறோம். ஃபியல் ஃபாயில் ரெண்டை கட்டாயம் போக்கப்பட்டு மஃபுல் பிஹி மட்டும் கூறப்படுவதுன்னு சொல்கிறோம். அங்கே கேள்வி முன்னாடி சொன்ன மண் அன்சுரு யாருக்கு உதவி செய்தேன்னு இதில் முன்னாடி நாலாவது பாயிண்ட் பார்த்தோம்ல, அது வந்து ஆப்ஷன். அதாவது ஃபியல் ஃபாயை போக்க போக்கிட்டு மஃபூலை நீங்கள் சொல்லலாம். That that is option, அது ஒரு சாய்ஸ். இங்கே வந்து மஸ்ட் கண்டிப்பாக போக்கப்படுவது. எது? அஞ்சாவது பாயிண்ட்டும் ஆறாவது பாயிண்ட்டும். புரியுதா உங்களுக்கு? மஃபூல் பிஹி திரும்ப ஒரு காம்ப்ரஹெண்ட் பண்ணுற பாருங்க. செய்பவரோட செயல் யார் மீது அல்லது எதன் மீது நிகழ்கிறதோ அதற்கு மஃபூல் பிஹின்னு சொல்கிறோம். நம்ம ஜென்ரல் மஃபூலா ஜென்ரலாக மஃபூல்ன்ற அண்டர்ஸ்டாண்ட் எதை பார்த்தோமோ அந்த ஜென்ரல் மஃபூல் தான் மஃபூல் பிஹின்ற ஒரு வெரைட்டியாக இங்கே ஒரு உருவம் எடுக்குது. ஜென்ரலாக மஃபூல்னு பார்த்தோன்னா எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வரலாம், கேள்வி வராமலும் வரலாம். அதுக்கு வந்து கல்லமல்லாஹும் மூசான்றதை பார்த்தோம். எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வரல, யாரிடம்ன்ற கேள்வி தான் வரும். அப்படி யாரிடம்ன்ற கேள்வி வந்தால் இந்தன்னு சொல்லி இந்த மூசான்னு போடலாம். நான் வந்து இப்போ யார்கிட்ட பேசுகிறேன்? நான் சுமையாவிடம் பேசினேன்னா கல்லம நிசா சுமையா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல சுமையான்றது மஃபூல் பிஹி, மஃபூல் பிஹி தான். யாரிடம்னு கேள்வி வந்தாலும் மஃபூல் பிஹி தான். ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த இடத்துல வேற விதமாக கொண்டு வரலாம். கல்லம நிசா ஐந்த சுமையா, சுமையான்றது வா வார்த்தைக்கு முன்னாடி ஐந்த அப்படிங்கிற ஒரு ப்ரிப்போசிஷனை கொண்டு வரலாம். தர்ஃபு ப்ரிப்போசிஷன் சொல்லுவாங்க, இது தர்ஃப்னு சொல்லலாம். கொண்டுட்டு வரலாம். அப்படி கொண்டுட்டு வராமல் இருந்து கொண்டுட்டு வந்தோம்னா சுமையா விடம் அப்படின்னு விடம், அந்த இடம்ன்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படி குறிப்பிடப்படாட்டியும் இங்கே குரான் வாசஸ் எப்படி இருக்கு? கல்லமல்லாஹு மூசா. இங்க இந்த வரல பாருங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை மஃபூல் பிஹியாவே பயன்படுத்திட்டான். அப்போ இந்த இல்லாம ஒரு ப்ரிப்போசிஷன் ஒரு அட்வர்ப் இல்லாமலேயே கல்லமல்லாஹு மூசான்னு பயன்படுத்திட்டான். அப்போ இது மஃபூல் பிஹி தான். கண்டிப்பா இது ஜென்ரல் மஃபூல் தான், மஃபூல் பிஹி தான். இருந்தாலும் எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வரல.
இருந்தாலும் கேள்வி வராததுக்கு இது உதாரணம்ன்றதுனால ஜென்ரல் மஃபூல்ல வைக்கலாம். ஜென்ரல் மஃபூல்ல வச்சுட்டு மஃபூல் பிஹிக்கு கண்டிப்பா எதை யாரை யாருக்குன்ற கேள்வி வரும். ஏன்னா முத்த அத்தியான ஃபியலுக்கு கண்டிப்பா மஃபூல் பிஹி வரும். முத்த அத்தியான ஃபியலுக்கு மூன்று கேள்வி வரும். எதை யாரை யாரு. இதுக்கு மஃபூல் பிஹி தான் ஆன்சரா வரும். மஃபூல் மஃபூல் தான் வரும் கண்டிப்பா, அது மஃபூல் பிஹி தான். ரைட்டா? இது இல்லாம சம்டைம்ஸ் மஃபூல் பிஹி ஜென்ரலா வரலாம். அது வந்து இந்த கல்லமல்லாஹு மூசா தக்லீமா அப்படிங்கிற உதாரணத்தையும் வச்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? தக்லீமாங்கிறது மஃபூல் முத்தலக் அப்படிங்கிறதையும் நீங்க போன வாரத்துல படிச்ச மஃபூல் முத்தலக் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. போன வாரம் படிச்சதை நீங்க பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வாரத்துல இந்த ஆறு பாயிண்ட்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன். மேலும் இதுல வந்து ஆறு பாயிண்ட்டை பார்த்துருக்கோம். விளக்கங்களையும் நீங்க தெளிவா எழுதிக்கோங்க. ஆறுக்கும் ஆறு எக்ஸாம்பிளும் பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிள்ஸை புரிஞ்சுக்கோங்க. ஒன்று ஃபியலு ஃபா ஃபாயில் மஃபூலாக வரும். அப்புறம் ஃபாயிலை விட மஃபூல் முற்படுத்தப்படும். அப்புறம் ஃபியலு ஃபாயில் இந்த ரெண்டை விடையும் மஃபூல் முற்படுத்தப்படும். சில சமயம் ஃபியல் ஃபாயில் ரெண்டுமே இல்லாமல் மஃபூலை மட்டும் சொல்லலாம். சில சமயம் ஃபியல் ஃபாயில் இல்லாமல் மஃபூலை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு நல்ல நிறைய விதங்களை மஃபூல் பிஹியை நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கு வந்து முக்கியமாக ஃபியல் எப்படி இருக்கணும், முத்தாத்தியான ஃபியல் மட்டும்தான் வரும், லாசிமான ஃபியல் வராது. லாசிமான ஃபியல் வந்துச்சுன்னா முத்த மஃபுல் பிஹியே தேவைப்படாது. லாசிமான ஃபியல் இல்லாமல் முத்தாத்தியான ஃபியலாக இருந்தால் தான் கண்டிப்பாக மஃபுல் பிஹி தேவைப்படும். அப்போ தான் அந்த மஃபுல் பிஹி சாப்டரே நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற புரிதலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து இந்த மஃபூல் பிஹி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இன்ஷால்லா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் நாங்கள் கொடுக்குறோம். வீடியோ ப்ளே பண்ணும்போது உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். துவா ஓதி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.